என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி நஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணன் ஓரும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி என்னை தொட்டுள்ள மன்னன் பேரும் எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி சொந்தம் பந்தம் உன்னை தாளும் தருணம் சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட மரணம் பொன்னி பொன்னி நதி நீராட நீராடவரணம் என்னை என்னை மனசு காணாத കണ്ടു കൊഞ്ചം കാപ്പാറ്റി തന്നെ